இது ஒரு தனி மனிதனை விளம்பரப்படுத்துறதுக்கு சொல்லலை. சொல்ல வர கருத்து, தேவ பயம் நிறைந்த வாழ்க்கையை வாழுகிற ஐக்கியம், அதை போதிக்கிற இடம். இயேசு சமாதானம் தரார், இயேசு சுகம் தரார், இயேசு அற்புதம் செய்கிறார். எப்பயா செய்வார்? செய்வார், சொன்னால் செய்வார், ஏற்ற காலத்தில் செய்வார். கேளு, சொல்கிறத ஒண்டி கேளு, குறுக்க பேசாத. இந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது. வேலை பிரச்சனையா, அதுக்கு என்ன தீர்வு, what's the solution for your issue, அந்த மாதிரி டிஸ்கஸ் பண்ணுற இடமா இருக்கணும். வாழ்க்கை பிரச்சனையே இதெல்லாம். வேலை இல்லாமல் எத்தனை பேர் கல்யாணம் ஆகலை, வேலை இல்லாமல் கல்யாணம் பண்ணின்னு எவ்வளோ கஷ்டப்படுறாங்க. அந்த அந்த வேலை இல்லாதது என்ன, எதனால்? உனக்கு ஆராதனை இல்லை, சரியான ஆராதனை இல்லை, சரியான அபிஷேகம், தலைமை அபிஷேகம் பண்ணப்பட்ட தலைமைத்துவத்தின் கீழே இல்லை, பாரம்பரியம், தாய் தகப்பன் வழியே பழைய ஏற்பாட்டு ராஜாக்களெல்லாம் தாய் தகப்பன் செய்த அதே போல் இப்போ செய்தார்கள். வாசிக்கிறோமா? அப்புறம் தேவன் எழுந்தருளி ஒரு மனுஷனை கர்த்தர் தொடுகிறார், சந்திக்கிறார். அவனு கர்த்தர் அவனோடு இருக்கிறார். அவன் பல விதத்தில் ஆசீர்வாதமான மனுஷனாக வருவதற்கு பலவிதமான வழிகளிலே கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. கர்த்தருடைய பார்வைக்கு செம்மையானதை செய்தான். அவன் தகப்பனுடைய வழியில் நடக்கவில்லை. கோச்சிக்காதீங்க, பொல்லாத வழியில் நடக்கலை. தாவீது தன் தகப்பனாகிய தாவீதின் வழியில் எசேக்கியா நடந்தான். தாவீது எங்கேயோ போயிட்டான்யா, எசேக்கியாவோட தகப்பன் வேற, அந்த வழியில் நடக்கலை. ஜென்ம சுபாவம் இருக்கக்கூடாது, பாரம்பரியம் இருக்கக்கூடாது. தேவனுடைய மறுரூபமான வாழ்க்கை, மறுபடியும் பிறந்த வாழ்க்கை, சத்தியத்தின் மூலம் பெறுகிற விடுதலை. ஒரு ஊழியக்காரன் வந்து தொட்டு ஜெபிக்கிட்டால் தான் எனக்கு சுகம் நடக்கும்னா அது சரியான விசுவாசிக்குரிய சத்தியம் இல்லை, அவிசுவாசிக்குரிய சத்தியமாக இருக்கலாம். அது சிலுவையின் உபதேசம் இல்லை. சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலை ஆக்கும். எண்ணெய் பூசி ஜெபிக்கிறாங்க, கைகளை வச்சு ஜெபிக்கிறாங்க, எல்லாம் இருக்கிறது, இல்லைன்னு சொல்லலை. ஆனால் சத்தியத்து மூலம் வருகிற விடுதலை நிரந்தரமானது. என்ன, இந்த காலத்தில் இப்போ ஜெபிக்கிறீங்க, நீங்கள் விடுதலை பெறுறீங்க, ஒரு 10 வருஷத்துக்குள்ளே அந்த நோய் திரும்பி வருது. அப்போ அந்த தேவ மனுஷன் தேடி வருவீங்க, அந்த மனுஷன் செத்து போட்டான், என்ன பண்ணுவீங்க? யோசிச்சு பார்க்கணும். மனுஷன் தானே எல்லாம், உனக்கு சுகம் கொடுக்கதான் உட்காந்துன்னு இருப்பானே, ஆணி அடிச்சுக்கிறீங்க. அவன் நேரம் வந்து அவன் போயிட்டான் பரலோகத்துக்கு, என்ன பண்ணுவீங்க? அதுக்கு தான் சொல்றது, நீ கற்றுக்கொண்ட சத்தியத்தில் நிலைத்திருக்க நிச்சயப்படுத்திக்கொள் தீமோத்தேயுவே, சத்தியம் உனக்கு விடுதலை தரும். ஆராதனைக்கு போகிறேன் ஆராதனைக்கு போகிறேன்னு இந்த எகிப்தில் இந்த ஜனங்க, இஸ்ரேல் ஜனங்க 24,000 பேர் நிர்வாணமாக்கப்பட்டாங்க. ஆரோனுடைய தலைமைத்துவத்தை செய்த ஆராதனை, கன்றுக்குட்டியின் ஆராதனை. அது அப்பொழுது மட்டும் இல்லை, யெரொபெயாம் காலம் வரைக்கும் வந்துச்சு. அது ஹிஸ்ட்ரி. நல்ல விஷயத்தை விட்டுருவான், நல்ல விஷயத்தை பிடிச்சிக்குவான் இல்லையா மனுஷன். அதான் இடரல் வரக்கூடிய ஆராதனை உனக்கு கையின் பிரயாசத்தை போட்டுரும்.